அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கைது செய்துள்ளனர் காவல்துறை அதிகாரிகள். குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 52 நபர்களுக்கு மேலாக உயிரிழந்ததை தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்று சட்டப்பேரவையில் கூச்சலிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழு பொறுப்பையும் ஸ்டாலின் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் கள்ளச்சாராயம் காய்ச்சியதே திமுகவின் மிக முக்கியமான நிர்வாகிகள்தான் என்று மிக மிக கடும் கோபத்துடன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தார். மேலும் சபாநாயகர் அப்பா அவர்களது பேச்சை மீறி அதிக அளவு பேசியதன் காரணமாக அவை காவலர்கள் மூலமாக மூன்றாவது நாளாகவும் தற்பொழுது இன்று அவர்களை துண்டாக தூக்கி வெளியே வீசப்பட்ட காட்சிகள் இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி, RP Udhayakumar தற்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. முழுக்க முழுக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்தான் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். குறிப்பாக கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்கு 10 லட்சம் நிதி உதவி வழங்கியது எந்த விதத்தில் நியாயம்? தமிழக மக்களின் வரி பணத்தை இப்படி வாரி வழங்கலாமா? குறிப்பாக கள்ளச்சாராயம் காய்ச்சியது காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலத்தில்தான் என்றும் தற்பொழுது ஆதாரத்துடன் சட்டப்பேரவையில் எடுத்து கூறியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவர்களே கள்ளச்சாராயம் காய்ச்சிவிட்டு உயிரிழந்தவர்களுக்கு பணத்தை கொடுத்தால் ஊக்குவிப்பது போல்தான் ஆகும். மீண்டும் கள்ளச்சாராயம் குடிப்பவர்களது எண்ணிக்கை அதிகமாகத்தான் மாறும். அதை காய்ச்சுபவர்கள் திமுகவினர்களாக இருக்கக்கூடிய நிலையில் அவர்களது பெயர் வெளியே வராமல் இருப்பதற்காக இரண்டு நபர்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அந்த இரண்டு நபர்களும் அப்பாவிகளாகத்தான் சிறையில் இருக்கிறார்கள் என்றும் தற்பொழுது அதற்கு அம்பாக இருந்தவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் அதை ஏவின வில் அம்பு என்று இருவரும் இருக்கக்கூடிய நிலையில் திமுகவினர்கள் தான் அதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில் கூறியதன் காரணமாகத்தான் தற்பொழுது கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இதற்கு முழுமையான பொறுப்புகளை ஏற்று நிச்சயமாக ஆட்சியை கலைக்க வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சட்டப்பேரவையில் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக குரல்களை எழுப்பியதன் காரணமாகத்தான் அவை காவலர்கள் மூலமாக வெளிநடப்பு செய்யப்பட்டது. மேலும் வெளிநடப்பு செய்யப்பட்ட போது கூட ஸ்டாலினுக்கு எதிராக குரல்களை எழுப்பியதால் காவல்துறையினரால் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதனால் அதிமுகவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.